Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
கடந்த தேர்தல்களை கம்பேர் பண்ணும்போது Congress கூடுதல் வாக்குகளை பெறும் என்ற போதிலும் அது பாஜக ஆட்சி அமைப்பதை தடுக்காது என்று லோக்நிதி-CSDS அமைப்பு நடத்தின exit poll சர்வேயில் கூறப்பட்டுள்ளது. நம்ம நாட்டுல மொத்தம் 7 கட்டங்களா லோக்சபா தேர்தல் நடந்தது. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்த நிலையில ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடந்தது. வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில சனிக்கிழமை மாலை முதலே exit poll முடிவுகள் வெளியாகி வருது. அதுல பெரும்பாலான சர்வேக்களில் பாஜக தான் ஆட்சியை தக்க வைக்கும்னு கூறப்பட்டுள்ளது. இந்த சூழலில் லோக்நிதி-CSDS அமைப்பு நடத்தின exit poll சர்வே குறித்த ரிப்போர்ட் இப்போது வெளியாகி இருக்கு. Congress கட்சிக்கு கடந்த முறையை ஒப்பிடும்போது இந்த லோக்சபா தேர்தல் சிறப்பாக அமையும். இருந்தாலும் அது வாக்கு சதவிகிதத்தை மட்டுமே உயர்த்துமே தவிர பெரிய அளவுல சீட்டுகள் அதிகரிக்கிற அளவுக்கு போதுமானதாக இருக்காதுன்னு லோக்நிதி-CSDS அமைப்பு தெரிவித்துள்ளது. பாஜக தனது கோட்டைகள்ல இருப்பை தக்க வைத்துக் கொண்டதாகவும் மற்ற மாநிலங்களிலும் கணிசமான வெற்றியை பெற வாய்ப்பு உள்ளதாகவும் லோக்நிதி-CSDS அமைப்பு தெரிவிச்சிருக்கு. லோக்சபா தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு நடத்தப்பட்ட தேர்தலுக்கு பிந்தைய சர்வேயில் இது தெரிய வந்துள்ளதா லோக்நிதி-CSDS அமைப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த லோக்சபா தேர்தல்ல பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழல் நிலவுவதா லோக்நிதி-CSDS அமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் பாஜக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையா அரசு அமைக்கும்னு அதுல கூறப்பட்டுள்ளது. பல்வேறு காரணங்கள் இணைந்து பாஜகவின் வெற்றியை சாத்தியப்படுத்தியுள்ளதாகவும் லோக்நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த முறை லோக்சபா தேர்தலில் பாஜக Congress முறையே 37.4% மற்றும் 19.5% வாக்குகளை பெற்ற நிலையில இந்த முறை அது உயர வாய்ப்பு இருக்கிறதா அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த முறை பாஜக 40% வாக்குகளையும் Congress 23% வாக்குகளையும் பெற வாய்ப்பு உள்ளதா அதுல கூறப்பட்டுள்ளது. மேலும் தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த முறையை காட்டிலும் பாஜக இந்த முறை 3% வரைக்கும் கூடுதல் இடங்களில் வெல்லும்னு கூறப்பட்டிருக்கு. Congress கட்சியின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ள போதிலும் அது வெல்லும் தொகுதிகள் பெரிய அளவில் அதிகரிக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதிகபட்சமா கடந்த முறையோடு ஒப்பிடும்போது 3% இடங்களில் மட்டுமே Congress கூடுதலாக வெல்ல வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த 2 லோக்சபா தேர்தல்களை விட Congress கட்சிக்கு கூடுதல் வாக்குகள் கிடைக்கும் என்ற போதிலும் அது பாஜகவுக்கு சிக்கலை ஏற்படுத்துற அளவுக்கு இருக்காதுன்னு கூறப்பட்டிருக்கு. பாஜக Congress கட்சிகளின் வாக்குகள் இந்த முறை அதிகரிக்கும், அதே நேரம் பிராந்திய கட்சிகளின் வாக்கு வங்கி கணிசமாக குறையும் கூறப்பட்டிருக்கிறது. நாட்டின் தெற்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களில் தனது இருப்பை அதிகரிக்க பாஜக கடுமையாக முயற்சி செய்திருக்கிறது. அதற்கு நல்ல பலன் இருக்கிறதாகவே தெரியுது. Congress கட்சியை பொறுத்தவரை அவர்களின் வாக்கு வங்கி பல மாநிலங்களில் கணிசமாக அதிகரித்துள்ளது. இப்படி பரவலாகவே வாக்குகள் அதிகரித்திருந்தாலும் கூட அது Congress இன் வெற்றிக்கு உதவவில்லை அப்படின்னு தான் அந்த சர்வேல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.